நீ என்ன செய்கிறாயோ அதுதான் உனக்கு திருப்பி கிடைக்கும். இது தர்ம தேவதையின் நீதி. ராம அவதாரத்தின் போது ராமன் வாலியை மறைந்திருந்து கொல்கிறார். ராமன் செய்தது சரியா இன்றும் தர்க்க விஷயமாக இருக்கிறது. ராமன் வேகம் குறைத்து தான் வாலிமேல் அம்புவிட்டார். ஏனென்றால் வாலியிடம் பேச வேண்டும். சாதாரணமாக ராமபாணம் வாலியின் நெஞ்சை துளைத்து அந்த பக்கம் போயிருக்க வேண்டும். வாளால் பாணத்தை நிறுத்திவிட்டான் வாலி. வாலி கேட்ட கேள்விகளுக்கு ராமன் நிதானமாக பதிலளித்தான். யுத்த பூமியில் கடை பிடிக்க வேண்டிய சட்டம் இருக்கிறது. எதிராளியிடம் ஆயுதம் இல்லையென்றால் யுத்தம் செய்யக்கூடாது. காயம் பட்டு கிடக்கும் வீரனை தாக்கக்கூடாது. குடிக்க தண்ணி கொடுக்க வேண்டும். மறைந்திருந்து தாக்கக்கூடாது. யுத்த பூமியில் இருந்து பயந்து ஓடுபவனை தாக்கக்கூடாது. அஸ்தமயத்திற்கு பின் யுத்தம் செய்யக்கூடாது. இப்படி பல நியமங்கள் இருக்கின்றன. வாலியுடன் சண்டை போடும் போது எதிராளியின் பலவும் வாலிக்கு வந்துவிடும். இது வரபலம். இதனால் தான் ராமன் மறைந்திருந்து அம்பெய்கிறார். தம்பியை அண்ணன் கொல்வானென்று ராமனால் நம்ப முடியவில்லை. நான்கு பேர் கொண்ட நாம் எப்படி சிநேகமாக இருக்கிறோம். முதல் யுத்தத்தில் வாலி அடித்தானே தவிர கொல்ல நினைக்கவில்லை. ராமன் கொடுத்த மாலை போட்டுக்கொண்டு இரண்டாம் முறை போக அதிகோபமுடன் சுக்ரீவனை கையில் தூக்கி பாறையில் அடித்து கொல்ல பார்த்ததும் ராமன் அம்பு விட்டான். ராமன் செய்த இந்த செயல் அடுத்த அவதாரத்தில் வாலி ஜரா என்ற வேடனாக வந்து கண்ணன் காலில் அம்புவிடுகிறான். கடவுளே ஆனாலும் செய்த கர்மா விடாது என்று தெரிந்து கொள்ளலாம்.